பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்து வலியுறுத்திய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு தென் மாவட்ட மக்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என Madurai யில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் பேசி வீடியோ வெளியிட்டுள்ளார். சமதர்மத்தின் அடையாளமாகவும் தேசியமும் தெய்வீகமும் தன் இரு கண்களாக கொண்டும் தென் மாவட்டங்களில் கைரேகை சட்டத்தை எதிர்த்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு சிம்ம சொப்பனமாக இருந்து அடுக்குமுறைக்கு காலாவதி ஏற்படுத்திய மாவீரர் தனது பேச்சாற்றலால் எழுத்தாற்றலால் ஒரே நேரத்தில் சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று ஜனநாயகம் அடையாளமாக இருந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு ஜெயலலிதா அம்மா சென்னை நந்தவனத்தில் சிலை அமைத்தார். அது மட்டுமல்ல, பசும்பொன்னில் கருசிலையாக இருந்த முருகக் கடவுளின் வடிவமாக திகழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பதிமூன்று புள்ளி ஐம்பது எடையுள்ள தங்க கவசத்தை அனுபவித்த தென் மாவட்ட மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றினார். அதேபோல எம்ஜிஆர் மக்களின் கோரிக்கையை ஏற்று தேவர் குரு பூஜை அரசு விழாவாக அறிவித்தார். அதேபோல அனைத்து அரசு அலுவலகத்திலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை படத்தை திறந்து வைத்தார். இப்படி வரலாறு படைத்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தென் மாவட்ட மக்களின் கோரிக்கையை ஏற்று எடப்பாடியார் தனது எழுச்சி பயணத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பாரத ரத்னா விருது வழங்கிய மத்திய அரசை வலியுறுத்தினேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் டெல்லியில் உள்துறை அமைச்சரை நேரில் சென்று பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வலியுறுத்தினார். ஆகவே ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் ஆகிய இருவரும் தலைவரின் வடிவமாக உள்ள எடப்பாடியாருக்கு தென் மாவட்ட மக்களின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என கூறினார்.
விட்டார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் இதயதெய்வம் அம்மா அவர்கள் தெய்வ திருமகனார் அவர்களுடைய திருவுருவ சிலை பசும்பொன்னிலே கருங்கல்லாக இருக்கிறது என்று நாம் கோரிக்கை வைத்த போது முருகக் கடவுளுக்கு வழங்குவதைப் போல பதிமூன்று கிலோ சுத்தமான சொக்க தங்கத்திலே தங்க கவசத்தை வழங்கிய புரட்சித் தலைவர் இதயதெய்வம் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் ஒரு வரலாற்று சகாப்தத்தை படைத்திருக்கிறார்கள். தொட்டு மலர் பாதங்களை தொட்டு மலர் தூவி வரவேற்கிறோம். தாய் தமிழ்நாடு திரும்ப இருக்கிற புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தாய் தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலும்.